வர்றதும் வராதும் அவர் இஷ்டம், வந்தால் அவருக்கு நல்லது. எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரை கூப்பிடுறது பார்த்தீங்களா? மு க ஸ்டாலினுக்கு சதி அரசியல்லாம் கிடையாது. அவருடைய பாதையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு சீட்டை வெல்வோன்றது அவங்க இலக்கு வச்சாங்க. அதையே இருமாப்புன்னு சொல்லி பேசுறது யாரு? விஜய் தான். நேருக்கு நேர் முட்டை வருது. இப்போ வந்து அதிமுக என்ன சொல்லி கேட்டா, திமுக காட்டி மிரட்டுது. என்னன்னு கேட்டால், அவங்க உன்னை ஒழிச்சிருவாங்க, அப்போ நீங்கள் எங்ககிட்ட வந்துருங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம். உங்களுக்கே பாதுகாப்பு மோடி தான் பாதுகாப்பு. எடப்பாடியாவது பரவாயில்ல, அரசியலுக்கு வந்து கூட்டணி கூப்பிடுற அந்த லட்சணம் பாருங்களேன், மிரட்டுறது. இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியோ அல்லது அதிமுகவோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து காயடிக்க பார்க்குறாங்க. சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணி தான் இவங்க சனியை வந்து அப்போ தான் கிளம்புறான். எது அப்போ தான் வந்து சனி அங்கேருந்து ரெடி ஆகுறான். சனிக்கிழமைன்னு ஃபிக்ஸ் பண்ணிங்கல்ல, அப்போ தான் அவன் ரெடி ஆகுறான் அங்கேருந்து. ஒரு ரகசியத்தை உடைக்கட்டுமா? இன்றைக்கி வேறு வழியில் அவன் உடைக்கிறேன்.
ம்
அதுவும் இந்த கிங் வுட்ஸில் தான் அது வந்து நல்ல இது போல இருக்குது. ஜானோட கணக்கு என்ன தெரியுங்களா?
ம்
அரசியல் கணக்கு, தேர்தல் கணக்கு. யாருமே கூட்டணிக்கு வரலனால் கூட, யாருமே கூட்டணிக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பலம் வந்து தேர்தல் அறிக்கை தான். தேர்தல் அறிக்கையில் ஒரு மிகப்பெரிய பிளான், மாஸ்டர் பிளான் இது வச்சிருந்தார் ஜான்.
ஓகே.
என்ன பிளான் சொல்லுங்க பார்க்கலாம் சார். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜானோட ஒரே ஒரு போட்டோ, விஜய் கூட இருக்கிற போட்டோ, அல்லது வந்து ஒரு பொது மேடையில் இருக்கிற ஒரு போட்டோ, அல்லது ஏதாவது ஒரு பொது காட்டுங்க சார் பார்க்கலாம். கட்சியில் சேர்த்துருந்தோம் சார். சேர்த்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து எப்பவுமே நீங்கள் வந்து கல்ட்டாக யார்கிட்ட காட்டணும்? தொண்டர்கள்கிட்ட கல்ட்டாக காட்டணும், மக்கள்கிட்ட நீங்கள் கல்ட்டாக காட்டணும், கூட இருக்கிற நிர்வாகிகள்கிட்டையும் நீங்கள் கல்ட்டாக காமிச்சிங்கன்னா.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இப்போ கிடையாது, இறுதியில் ரொம்ப வருத்தப்படுவார் குடும்பத்தை இழந்ததுனால்.
இல்லை இல்லை இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமான சூழல் சார். இப்போ வருத்தமான சூழல் என்ன கண்ட சார், என்ன நீங்கள் பேசியிருந்தீங்க? குட்டி யானை, தண்ணி லாரி, லோட் லாரி, இப்படி மார்ச்சரி வேனு, இப்படி தப்பிச்சு தப்பிச்சு ஓன் நாள் பால்கோவா அதிகமாக சாப்பிட்டு ஆவின்ல யாரை சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு.
ராஜேந்திர பாபு
போலீஸ் போய் கொத்தா தூக்கிட்டு வந்துச்சு. அவர் சொல்கிறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி ஐம்பது சீட்டு நாங்கள் அதிமுக வந்து ஜெயிக்கும், விஜய் வந்தார்னா இரநூத்தி இருபது, நூற்றி நூற்றி ஐம்பது, விஜய் வந்தார்னா இரநூத்தி இருபது.
விஜய் வந்தால் இரநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிக்கும், இல்லைன்னா நூற்றி எண்பது.
என்ன கணக்கு இது? இது பால்கோவா கணக்கை விட மோசமாலாம் இருக்குது. இது என்ன, இதுதான் குரங்கு பா பால்கோவா பங்குற கதையா இது? நான் கேட்குறேன், யோசிச்சு பாருங்க. அப்போ எவ்வளோ வர்றதும் வராதும் அவர் இஷ்டம், வந்தால் அவருக்கு நல்லது. எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரை கூப்பிடுறது பார்த்தீங்களா?
ம்
இந்த நேரத்தில் நான் ஒன்று நினைக்கிறேன், ஜான் தான் ஜானை தான் நினைக்கிறேன். பத்து ஜெயலலிதாவுக்கு சமம் சொன்னது யாரு? ஜான். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா கிட்ட வந்து இவங்கெல்லாம் வந்து அடிமை சேவகம் இருந்தவங்க, அடிமாடு மாதிரி இருந்தவங்க யார்? இந்த நபர்லாம். ஆர்வி உதயகுமாராவது நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்க முடியும், அந்த பாடி லாங்குவேஜாவது இருக்கு.
அதுவும் சரி கிடையாது தான், பட் ஓகே. ஆனால் மிரட்டுறீங்க கிட்டத்தட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லைன்னா எப்படி கேட்டீங்கன்னா திமுக வந்து அழிச்சிரும் ஒழிச்சிரும் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது சார். இருந்துட்டு போட்டோம், நமக்கு நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அங்கே பிரச்சனை எதனால நினச்சி நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக உருவாகிறத வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ரஜினிகாந்த் வந்தார், எதனா அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா, வரக்கூடாது என்ன நினச்சாங்களா?
இல்லை.
கலைஞருக்காவது அந்த சதி அரசியல் உண்டு. மு க ஸ்டாலினுக்கு சதி அரசியல்லாம் கிடையாது. அவருடைய பாதையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு சீட்டை வெல்வோன்றது அவங்க இலக்கு வச்சாங்க. அதையே இருமாப்புன்னு சொல்லி பேசுனது யார்? விஜய் தான். ஸ்கிரிப்டு அது யார் எழுதி கொடுத்தாலும் தப்பு தப்பு தான். இரநூறு வெல்வோன்னு சொல்லி இருமாப்புன்னு சொல்லி எழுதி கொடுத்து ராஜ்மோகன் கூட எழுதி கொடுத்துருப்பான்.
ம்
எல்லாத்துக்கும் வியூக அமைப்பாளர்கிட்ட நம்ம போயிட முடியாது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து நேருக்கு நேர் முட்டை வருது. இப்போ வந்து அதிமுக என்ன சொல்லி கேட்டால் திமுக காட்டி மிரட்டுது. என்னன்னு கேட்டால் அவங்க உன்னை ஒழிச்சிருவாங்க, அப்போ நீங்கள் எங்ககிட்ட வந்துருங்க, நாங்கள் பாதுகாப்பு தரோம். உங்களுக்கே பாதுகாப்பு மோடி தான் பாதுகாப்பு. என்ன சார், மோடி எங்கள் டேடின்னு பேசுகிற ஆள் யாரு? யாரு மோடி எங்கள் டேடின்னு.
ராஜா எங்க டேடி, அம்மா தான் மம்மி, மோடி எங்க டேடி.
இன்னொரு பக்கம் அம்மான்றீங்க. இது எவ்வளோ பெரிய துரோகம் ஜெயலலிதாவுக்கு. இது துரோகமா இல்லையா சார்?
நான் கொச்சைப்படுத்துகிற மாதிரி மென்ஷன் பண்ணார்.
ஆமாம், அறிவு இருந்தா சார், அறிவு இருக்கணும் பேச மாட்டான். அப்படி பேசினால இன்னைக்கு விஜயோட நிலைமையை பார்க்குறேன். யானை கவிழ்ந்தா தவளை மேலே ஏறி உச்சி விளையாடுமா, அந்த வகையில் தானே இருக்கு. யோசிச்சு பாருங்க. இது ஒரு வகையான மிரட்டல் சார்.
அப்போ இப்போ விஜய் வந்து பின்வாங்கிறது நல்லதுன்றீங்க நீ.
இது இது வந்து சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜான் வியூகம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகலை. ஜான் வியூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூகம் முதல் தோல்வி எங்கே ஆரம்பிக்குது அரசியல் வியூகத்துக்கு? விஜயோட யாருமே கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. அது காரணம் என்ன? விஜய் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி பாணியில தான் நம்ம சொல்லணும். அன்ப்ரூவ்டு அன்ப்ரூவ்டு நிரூபிக்கல நீங்க.
ஆமாம்
இதுதானே சார் இந்த கணக்கு புரியலையே சார் உங்களுக்கு. நீங்க அரசியல் எதிரின்றீங்க, கொள்கை எதிரின்றீங்க, அதிமுக துண்டா விட்டீங்க. அதிமுக அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்க, ரெண்டு திராவிட கட்சிகள் தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழாயிரம் இன்னொரு பத்தாயிரம் கூட வந்திருக்கும் இல்லையா சார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடிக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொன்னால் அந்த கூட்டம் கணிசமாக குறைஞ்சிருக்கும். எப்படி குறைஞ்சிருக்கும்? விஜய்ன்ற ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்று, அதாவது கேட்டால் திமுகவுக்கு மாற்று அதிமுகவுக்கு மாற்றா வந்துட்டாரு. இந்த எடப்பாடி கிட்ட போறதை விட நம்ம விஜய் கூட போகலான்னு சொல்லி அந்த கூட்டம் குறைஞ்சிருக்கும்.
ஆமாம்.
நீங்க ஒரு பக்கம் ஃப்ரீயா விட்டீங்க. யாரை நீங்க ஃப்ரீயா விட்டீங்களோ சார், உங்க எதிரி எல்லாம் நீங்க அரசியல் எதிரி அரசியல் எதிரி அரசியல் எதிரி அரசியல் எதிரி நீங்க சொல்லிட்டீங்க சார்.
ஏடிஎம்கே கூட்டத்தில் தவெக கூட்டி.
இந்த சைடில் ஃப்ரீயா விட்டீங்க. அவன் இன்னைக்கு என்ன சொல்றான், உங்களை மிரட்டுறான், நீ கூட்டணிக்கு வா, இல்லைன்னா அவனாக வந்து நீ தானே காமிச்சு விட்ட அரசியல் எதிரி, நீ தானே டிக்ளேர் பண்ண, அந்த அரசியல் எதிரி உன்னை காலி பண்றான், நீ ஏன் கூட கூட்டணிக்கு வா.
ம் ஆமாம்.
கேட்கிற தொனி தான் ரொம்ப இது. எடப்பாடியாவது பரவாயில்ல, அரசியல் வந்து கூட்டணி கூப்பிடுற அந்த லட்சணம் பாருங்களேன், மிரட்டுறது.
கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லலாம் சார், அது அழைப்பு விடலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட வந்தால் தான் பாதுகாப்பு. உங்களுக்கே பாதுகாப்பு மோடி தான். நீங்களே அடமானம் வச்சுட்டு தான் லீஸுக்கு தான் நடத்திட்டு இருக்கீங்க நீங்கள். உண்மைதானே சார்? கட்சியே லீஸில் தானே சார் போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பின்ன தப்பு இல்லாது ஒரு அரசியல் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இது இது போன்ற பலவீனங்கள் நிறைய வந்து கடந்த காலத்து அதிமுக வந்திருக்கு சார். பல வழக்குகள் இருக்குது. ஏன் உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு இல்லையா? உங்கள் மீது வழக்கு இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல அமைச்சர்கள் மீது வழக்கு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டே தொங்கிக்கிட்டு இருக்குது சில வழக்குகள். அறப்போர் இயக்கம் வழக்கெல்லாம் வந்து வேலுமணி மீது இருக்குது. அறப்போர் இயக்கம் தொடங்கலையா? அந்த வந்து அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ இருக்குது சார். நமக்கு வந்து நீங்கள் என்னமோ பவித்திரமான சுத்தமான மாதிரியும் விஜய் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லையே, அது பலம் இல்லை? அது பலம் சார் விஜய்க்கு. எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது இல்லை. இந்த சம்பவம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து சட்டப்பூர்வமாக இவங்க அணுகுனாங்கனால முடிஞ்சிருச்சு. இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியோ அல்லது அதிமுகவோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து காயடிக்க பார்க்குறாங்க.
ம்.
அப்போ இந்த இடத்துல விஜய் வந்து ஒன்று தன்னை வந்து பலம பலவீனம் வந்து பலப்படுத்திக்கணும். பலப்படுத்திக்க முடியலன்னா அழகாக வெளியே விலகிடணும். அரசியலே வேண்டாம். அதுக்கு வந்து நீங்கள் நடிகராகவே இருந்துட்டு போயிருங்க.
ஓகே.
நடிகனாக பின்பற்றவங்க கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர், அரசியல்வாதியாக பின்பற்றவங்க அஞ்சு லட்சம் பேர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கையெடுத்து கும்பிட்டு இப்போ நமக்கு இது அரசியல் செட் ஆகலப்பா, அவ்வளோதான்.
ம். ரஜினி மாதிரி மன்னிப்பு கேட்டு.
மன்னிப்பெல்லாம் ஒன்றும் வேணாம் சார். அரசியல் விட்டு விலகிற அவ்வளோதான். ரஜினி தான் புத்திசாலி எங்க என்ன கேட்டா.
ம்.
இது உங்களால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு அதுக்கான கெப்பாசிட்டி இல்லை. நீங்கள் முதல் பலவீனமே உங்கள் தனிமையில் இருக்கிறது பலவீனம். முதல் பலவீனம் அதுதான், அங்கே தான் தொடக்கமே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொள்கை வகுக்கும் போது ஏற்பட்ட கோளாறு.
ம்.
தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னீங்க, அதுதான் கொள்கையில் கோளாறு. மூணாவது அரசியல் எதிரி கொள்கை எதிரி சொன்னீங்க, அது முரண்பாடு. ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டே வரோம். இது எல்லாமே வந்து மைனஸ் ஆகுது.
ம்.
அதுக்கப்புறம் கூட்டணி வந்து வந்து சொன்னீங்க, கூட்டணிக்கு யாருமே வரல. உங்கள் லாபியெல்லாம் நீங்கள் வெறும் ஃபோன்லேயே பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயா வந்து செல்ஃபோன்லேயே கூட்டணி வச்சுருக்கிறீங்க. இவர் வந்துடுவார், அவர் வந்துடுவார்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் தான் பணம் உங்களால் செலவு பண்ண முடியல. நீங்கள் கூட்டணிக்கு நல்லா தெரியும் ஜானுக்கு. இங்கே தொகுதியும் தொகையும்ன்றது ஒரு கான்செப்ட் ஆயிடுச்சு. கூட்டணி கட்சி எல்லா கட்சியும் தொகுதி கொடுப்ப, தொகை எவ்வளோ கொடுப்பேன்னு ஆயிடுச்சு. இங்கே தொகை கொடுக்கலன்னா கூட்டணிக்கு யாரும் கிடையாது.
ஆமாம்.
இங்கே சீட்டா முக்கியம். யோ சீட்டா முக்கியம். அவன் நாலு தரட்டும் அஞ்சு தரட்டும், எல்லா சிறிய கட்சியின் நிலைமை இதுதான். அது அஞ்சு தரட்டும் ஒன்றா ரெண்டு சீட்டு கம்மி பண்ணிங்க, தொகையை கொடுங்கன்னு கேட்குற ஆளுங்க. பொதுவாக சொல்கிறேன், இந்த தொகுதியும் தொகையும் வாங்குற கட்சிகள் இருக்குல்ல சார், வேணா பத்து சீட்டு தராதீங்க, நீங்கள் ஆறு கொடுங்க போதும், மீதி தொகையை தொகையை கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது இன்றைக்கி நிலைமை. நீங்கள் என்ன சொன்னீங்க கேட்டால் கூட்டணிக்கு இவர் வந்துடுவார், அவர் வந்துடுவார், இவர் வந்துடுவார், அவர் வந்துடுவார், யாரும் வரல. ஏன்னா முதல்ல உங்ககிட்டயே வந்து வெளிச்சமாயிடுச்சு. இங்கே உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு வெளியிலேருந்து ஒருத்தன் வரான், லாட்டரி சீட்டு வியாபாரி, உங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு பலவீனம் இல்லையா?
ஆமாம்.
அது அது பலவீனம் தானே. குறைஞ்சபட்சம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஐநூறு கோடி வச்சிருக்காருங்க, இறங்கி அடிக்கிறாருங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்று ப்ரூவ் பண்ணிடணும். இந்த இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம இறங்கி ப்ரூவ் பண்ணுவோம், தனித்து போட்டிடுவோம். யாரும் எந்த கூட்டணிக்கு யாரும் தேவையில்லை. தனித்து நின்று எப்படி சீமான் எப்படி போட்டிடுறாரோ தனித்து நின்று போட்டிடுவோம். நம்ம வந்து ஓட் பேங்க் எவ்வளோன்றதை காட்டுவோம். அதுக்கு பிறகு கூட்டணி பற்றி நம்ம முப்பத்தி ஒன்று நம்ம அதுக்கப்புறம் பார்த்துப்போம். இல்லை இருபத்தி ஒம்போதில் வந்து எம்பி எலெக்ஷன் பார்த்துப்போம். இந்த தேர்தலில் போட்டிடுறோம். அதை செஞ்சீங்கன்னா அது கரெக்டு. எதுவுமே அன்ப்ரூவ்டாக இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தலைமைக்கு வந்துருவாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் அபத்தமான விஷயம் சார். இது இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணது வந்து தப்பு. கொஞ்ச காலம் அப்படியே போயிட்டு இதுக்கிட்ட நீங்கள் வந்து உங்களோட கூட்டணி எத்தனை ஒரு பத்தா இருக்கட்டும் பன்னெண்டா இருக்கட்டும் சார், ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வேல்யூ வேறு.
ம்
நீங்கள் ப்ரூவ் பண்ணாமே வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்துடுவான் அவன் வந்துடுவான் கற்பனை உலகத்தில் இருந்தீங்க நீங்கள். அதான் என்ன சொன்னீங்கன்னா மாநாடு எப்போ நீங்கள் வந்து ரெண்டு மாநாடு நடத்தி வெற்றிகரமாக கழிச்சுன்னா மதுரையில் நடத்திட்டீங்க. அடுத்தது கொங்கு மண்டலத்தை மாநாடு போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள்?
Road show.
விக்கிரவாண்டியில் போட்டீங்க சார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மதுரையில் போட்டீங்க. தென் மாவட்டங்களை கவர் பண்ணி மதுரையில் போட்டீங்க. அடுத்தது கொங்கு மண்டலத்தை நீங்கள் மாநாடு போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? மாநாடு நடத்தினா அதை செலவாகுது.
ம் வார இறுதியில் சனிக்கிழமை ரோட் ஷோ மட்டும் வச்சு.
அதை விட நம்ம என்னன்னு கேட்டால் சனிக்கிழமையானால் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணி தான் இவங்க சனியை வந்து அப்போ தான் கிளம்புறான். எது அப்போ தான் வந்து சனி அங்கேருந்து ரெடி ஆகுறான். சனிக்கிழமைன்னு ஃபிக்ஸ் பண்ணிங்கல்ல, அப்போ தான் அவன் ரெடி ஆகுறான் அங்கேருந்து. நீங்கள் அழகாக அடுத்தது என்ன சொன்னால் கொங்கு மண்டலத்தை மாநாடு, மண்டல மாநாடுன்னு சொன்னீங்கல்ல, அதை செஞ்சீங்களா நீங்கள்? அதுக்குள்ளே உங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பெரு விழா, தனி மனித தாக்குதல், தனியாக ஒரு கட்சியை எதிர்க்கணுன்ற நோக்கம் தான் உங்களுக்கு தப்பு. நீங்கள் பொதுசாக பொதுவாக மக்களுக்கு நல்லது செய்ய வந்தீங்கன்னா நாம் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஆளுங்கட்சி நாளைக்கு எதிர்கட்சி சார். சில விஷயங்களை வந்து ஜான் வந்து நான் வந்து குறையும் சொல்ல முடியல சில நேரங்களில். ஏன்னா அந்த ஆளுக்கே நான் கோஆப்ரேஷன் தான் நடந்தது கட்சிக்குள்ளே. விஜய் கிட்ட இருந்தால் நான் கோஆப்ரேஷன் தான், புஷியானந்த் கிட்ட இருந்தால் நான் கோஆப்ரேஷன்.
ம்
இல்லைன்னா அந்த ஆள் கணக்கே வேற. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒரு ரகசியத்தை உடைக்கட்டுமா? இன்றைக்கி வேறு வழியில் உடைக்கிறேன்.
ம்
அதுவும் இந்த கிங் வுட்ஸில் தான் அது வந்து நல்ல இது போல இருக்குது. ஜானோட கணக்கு என்ன தெரியுங்களா?
ம்
அரசியல் கணக்கு, தேர்தல் கணக்கு. யாருமே கூட்டணிக்கு வரலனா கூட யாருமே கூட்டணிக்கு வரலனா கூட பரவாயில்ல, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பலம் வந்து தேர்தல் அறிக்கை தான்.
ம்
தேர்தல் அறிக்கையில் ஒரு மிகப்பெரிய பிளான், மாஸ்டர் பிளான் இது வச்சிருந்தார் ஜான்.
ஓகே.
என்ன பிளான் சொல்லுங்க பார்க்கலாம். தெரியல. விஜய் வந்து இருபத்தி ஆறில் என்னை நம்புறார், இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகணுன்ற எண்ணத்தில் இருக்கிறார்.
ம்
கட்சியோட கட்டமைப்பில் சில கோளாறுகள் இருக்குது, அதை வந்து ஆதவ் வந்தால் சரி பண்ணிடுவார்.
ஓகே.
அதே சமயத்தில் தேர்தல் அறிக்கையில் வந்து நம்ம அப்படியே வந்து பெண்களுடைய வாக்குகளையும் இளைஞருடைய வாக்குகளையும் அப்படியே மொத்தமாக அள்ளிடணும்.
இலவச. ம்
அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரே வழி காங்கிரஸ் டிக்ளேர், காங்கிரஸோட பேசுகிறாங்க, காங்கிரஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
ஒரே ஒரு கொள்கையை மட்டும் அறிவிக்கணும்.
இதுதான், இதை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். ஆனால் அதுவும் வேலைக்கு ஆகாம போச்சு. அந்த ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே திட்டம் தான், பெண்களை கவரக்கூடிய திட்டம், இளைஞர்களை வந்து ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ் இருக்காங்களா அவங்கள கவரக்கூடிய திட்டம்.
ம்.
என்னன்னு பூரண மதுவிலக்கு மாஸ்டர் பிளான்.
ம்.
இது ஜானோட மாஸ்டர் பிளான். அதுக்காக எல்லாத்தையும் அந்த ஆள் கவர் பண்ணிகிட்டே வந்தான். கட்டமைப்பு இல்லைனால் கூட அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பெண்கள் வந்து பெருவாரியான ஓ ஓட்டு வந்து பெண்களுடைய ஓட்டை அப்படியே அள்ளிடலாம், இளைஞர்களோட ஓட்டை அப்படியே அள்ளிடலாம்னு பிளான் பண்ணான்.
ம். ஓகே.
மிகப்பெரிய பிளான் சார் இது. அது சாத்தியப்படுதா சாத்தியப்படலையோ, ஆனால் வந்து காங்கிரஸ் வந்து பார்த்தா பூர்ண மது விலக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் முதல்ல இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸை கூட்டணியில் சேர்த்துக்கணும். யார் வந்தாலும் வர்றாலும் பரவாயில்ல, அன்புமணி வருவார், காங்கிரஸ் வந்தால் அன்புமணி வருவார்னு நம்பிக்கை.
ம்.
ஸோ ரெண்டு கட்சியோட விஜய் தான் முதலமைச்சர், பூர்ண மது விலக்கு, பெண்கள் ஓட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டமைப்பே இல்லைனா கூட பெண்கள் ஓட்டை அள்ள முடியும், இளைஞர் ஓட்டை அள்ள முடியும்.
ம்.
இது பிளான் பண்ணார். அந்த பிளானை சொதப்பிட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு சொல்கிறேன் நான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன்.
ம்.
யார் நீங்கள் நினைப்பீங்க எனக்கு தான் சாத்தியமா, நிர்வாகம் நடக்குமா, இதெல்லாம் நீங்கள் கேட்பீங்க தான்.
இல்லை, இருக்கு, ஒரு சில மாநிலத்தில் இருக்கு.
இதெல்லாம் சார் என்னன்னா கேளுங்க, நல்லா கேளுங்க.
இது இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் போனதுக்கு.
முடியா இருங்க இருங்க இருங்க. எல்லாருமே கலைஞர் கூட பூர்ண மதுவிலக்கு அறிவிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் பூர்ண மதுவிலக்கு அதுக்கப்புறம்
ஆமாம், கொண்டு வந்தாங்க.
மறுபடியும் அறிமுகப்படுத்தினாங்க.
ஆமாம்,
இவர் பாக்கெட்டில் கொண்டு வந்தார், பிளாஸ்டிக் கவரில், அவர் பாட்டிலில் கொண்டு வந்தார், இவர் பிளாஸ்டிக் கவரில் கொண்டு வந்தார், வாட்டர் பேக்கெட்டை அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சாங்க. இது இதில் வந்த பிறகு தான், புரியுதுங்களா? ஸோ இது வந்து இவங்க பிளான் பண்ணாங்க. ரெண்டு அரசியல் கட்சிக்கும் மிகப்பெரிய பலவீனம் எது? பூரண மதுவிலக்கு. ரெண்டு கட்சிக்குமே
ஏன்னா ஆலைகள் வச்சிருக்கிறது பெ- பெருவாரியா அவங்க தான்.
மாஸ்டர் பிளான் சார் இது.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி சில பேர் சொல்கிறான்ல, கேலி என்னென்னமோ கேலி கிண்டல் பண்ணுறாங்கல்ல, அவன் அறிவாளி. சில நேரங்களில் சில ஸ்ட்ராட்டஜி தப்பாகும் போது நம்ம திட்டுறோம், நானும் திட்டுறேன், இப்போ கூட திட்டுவேன் நான். ஆனால் வந்து அவன் எதிர்பார்த்த அந்த அதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை சார்.
ம்.
சத்தியமான உண்மை சரவணன் சார், நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவன் பிளானே அதுதான்.
இது யாரு?
ரூலிங்க்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்க. ரூலிங்க்கு பார்த்துருங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் பூர்ண மதுவிலக்கு.
இல்லை, இதை செயல்படுத்த முடியாமல் போனதுக்கு தனியாக.
அதான் இப்போ இந்த மாதிரி வந்து சினிமா கொண்டு வந்து விட்டதெல்லாம் அவனுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார். ஜானுக்கு ஜானுக்கு என்னன்னு கேட்டால் பெரிய அலையை கொண்டு வரணும், விஜயோட அலையை உருவாக்கணும், அதை பிளான் பண்ணாங்க.
ஓகே.
இவனுங்க நடுவில் வந்து இவனுங்க புத்தி வந்து சினிமாவில் கொண்டு வந்து ஜனநாயகன் படத்தில் கொண்டு வந்து இதை நுழைக்கணும், இந்த மாதிரி ஒரு காட்சிப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதனால் ஏற்படுறது தானே சார் இது. இல்லைன்னா இது நடந்திருக்காது சார். இது ஜனநாயகன் படத்துக்காக அண்ணன் நக்கீரன் கோபால் சொல்றது நூறு நூறு பர்சன்ட் கரெக்டு, துல்லியமானது.
ம்.
வேற எந்த பத்திரிகை சொல்றதுக்கு ஆம்பளைங்க யாரும் கிடையாது, அவன் ஒருத்தன் தான் ஆம்பளை.
இப்போ
நக்கீரன்ல சொன்ன நக்கீரன்ல சொன்ன செய்தி நூறு சதவீதம் உண்மை
இல்லை, கொடைக்கானலுக்கு ஷூட்டிங்கு போகிறப்போ மதுரை ஏர்போர்ட்லேருந்து ஒரு இது பண்ணார். அப்பத்துலேருந்தே இது ஆரம்பிச்சிச்சு ஷூட்டிங்காக.
சார். இவங்க காலையிலேருந்து பிளான் சார். இவங்க லேட்டாக ஏழு மணிக்கு கா மேலே எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டத்தை சேர்க்கணுமோ அவ்வளோ கூட்டத்தை சேர்க்கணும், அதை வந்து காட்சிப்படுத்தணும். அறுபத்தி மூணு ட்ரோன் கேமரா சார்.
இவங்க ஏன் பதற்றப்பட்டாங்க சார்? எஸ்ஐடி விசாரணை பண்ணி தான் எல்லாமே வந்திருக்கும். அந்த இதெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இவன் வந்து பண்ணலையே.
ம்.
யார் தப்பு? ஜானுடைய தப்பு கிடையாது. ஜான் வந்து பிளான் வந்து ஹண்ட்ரட் பக்கா பிளான். அதனால தான் அப்படியே இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் உள்ள விட மாட்டான் சார். நீங்கள் பாருங்க சார், ரெண்டாவது தலைவராக யாரும் வந்துடக்கூடாது அவனுக்கு, யாரையுமே விட மாட்டான். ஏன் புஸ்ஸி ஆனந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெருக்கடி கொடுத்தான் பேனரில்.
ஆடியோலாம்.
ஆமாம், பேனரில் என்ன கேட்டால் நான் வந்து ஒரு எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா லெவலுக்கு கொண்டு போகிறேன், நீ வந்து பேனர்லலாம் உன் போட்டோ பெருசாக கொண்டு வந்து அவர் வந்து நீ வந்து அந்த பிம்பத்தை உடைக்கிற நீ போகிறேன்.
ம்.
நான் சும்மா சொல்ல விசுவாசத்தோட போகிறேன். நான் ஜானு எனக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் ஜானுக்காக பேச கிடையாது, கோபம் வந்தாலும் நான் திட்டுவேன். ஆனால் ஜான் வந்து அறிவாளி. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது இவனுக்கு தப்பு பண்ணால் அவன் என்ன சார் பண்ண முடியும்? ஆளாளுக்கு தனித்தனியாக நீங்கள் கோல வச்சுனீங்கன்னா ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சார் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜானோட ஒரே ஒரு போட்டோ, விஜய் கூட இருக்கிற போட்டோ, அல்லது வந்து ஒரு பொது மேடையில் இருக்கிற ஒரு போட்டோ, அல்லது ஏதாவது ஒரு பொது காட்டுங்க சார் பார்க்கலாம், காட்டுங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் சில பேர் சொல்கிறான்னு கேட்டால் அவர் வந்து எல்லாரையும் விரட்டி விட்டுட்டு ஜான் வந்து துணை முதல்வர் ஆகலான்னு நினச்சாரு, வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை நிர்வாகம் பண்ணலாம்னு நினச்சாரு, கட்சியை நம்ம நடத்திக்கலாம்னு பாரு. அவனுக்கு அந்த எண்ணமே கிடையாது.
ம்.
அவன் முதலமைச்சராக ஆக்கிடணுன்ற அந்த விசுவாசம். அதில் ஜான் ஆரோக்கியசாமின்றதுனால விஜய் ஜோசப்ன்றதுனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப ஈடுபாடு, அண்டர்ஸ்டாண்டிங், அது விசுவாசம், அது வேற.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ம்.
இவனெல்லாம் புரியாமல் வந்து கேட்டால் அவனுக்கு வந்து பதவி மேலாம் அவனுக்கு ஆசையே கிடையாது, நல்லா தெரியும். அவனுக்கு வந்து கேட்டால் கட்சியை உருவாக்கி முதலமைச்சர்னா அவன் வந்து பிரசாந்த் கிஷோரை மண்ணை கவு வச்சவன் சார் மகாராஷ்டிராவில்.
ம்.
அவன் பிளானே வேற. இதுதான் நான் சொல்கிறேன். அருண் ரெண்டு ரெண்டு திராவிட கட்சியிலும் காலி ஆகிட்டு இருக்கோம். ரெண்டு திராவிட கட்சியுமே நான் சொல்கிறேன், பூர்ண மதுவிலக்குன்றது தான் பிளானே.
ஓகே.
இதை நடைமுறைப்படுத்த முடியுமா? ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு புதிய ஆட்சி வந்து கேட்டால் புதிய அளவில் வந்து ஃபண்டை உருவாக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கலாம்னு வச்சுங்க சார். பூர்ண மதுவிலக்கு ரெக்கார்டு இல்லை அது.
ம். ம்.
ரெண்டு கட்சிக்கும் பலவீனம் இல்லை. ரெண்டு கட்சியுமே பூர்ண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது.
ஆமாம்.
இவங்க போனால் அவங்க வர போகிறாங்க, இன்னொரு பத்து கடை நூறு கடை ஜாஸ்தி தான் வரப்போகுது இல்லை. அது எவ்வளோ பெரிய விஷயம் சார் அது. அது வந்து இவங்க சொதப்பிட்டாங்க சார்.
ம்.
நான் சார் அதுக்கு காரணம் ஜானா ஜானும் செய்த தவறு. ஜானும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான வந்து நபர்கள் இல்லை, சட்டம் தெரிந்த நபர்கள் இல்லை, அனுபவம் வாய்ந்த நபர்கள் இல்லை. அது ஒரு கூட்டத்தை உருவாக்கிடணும். அது பலரும் வர வராத்துக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் எப்படிங்க அவர் பின்னாடி நாங்கள் வர்றதுன்னு சில பேர் தயங்கினதும் உண்மை. அந்த இடத்துல யார் அஷூரன்ஸ் கொடுத்துருக்கணும்? சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸாக வந்து வந்து போட்டு விடுறது கேட்டால் கட்சியோட பொதுச் செயலராக வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வருவேன்னு அடம் பிடிச்சி வாங்கி அதுக்கப்புறம் இட்டா வந்து இட்டுக்குன்னு போய் இதெல்லாம் பேசி நாசமாயிடுச்சு இல்லை சார். தப்புலாம் கிடையாது, கரெக்ட் தான். அதுக்காக வந்து இப்போ வந்து விஜய் வந்து முதல்ல ஆக முடியும். ஆனால் வந்து அரசியல் படுத்திடணும், மெல்ல மெல்ல அரசியல் படுத்திடணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கட்சியிலேருந்து பல பேர் உள்ள நுழையும் போது அங்கே ஒரு ஒழுக்கம் வந்திருக்கும். இப்போ எவ்வளோ இது எப்படி இருக்கு பாருங்களேன். எனக்கு இதுதான் ரொம்ப இதை சொல்லி சொல்லி முடிக்கிறேன் நான்.
இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டால் நாங்கள் பயிற்சி பெற்றவங்க. யார்? உங்களுக்கு பயிற்சி இல்லை, நாங்கள் பயிற்சி பெற்றவங்க.
ம்
யார் சொல்கிறது? யார்? எப்படி இந்த தண்ணி லாரி, அப்புறம் வந்து மீன்பாடி வண்டி, அப்புறம் குட்டி யானை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓடி அதர் ஸ்டேட்டுக்கு ஓடினவர். அவங்க சொன்னாங்க எங்களுக்கு பயிற்சி இருக்குது
அனுபவத்தை அப்படி சொல்கிறாரு, அரசியல் அனுபவம்.
சார். இதுதான் சார் நான் சொல்கிறேன். அதுக்கு கட்சியில் சேர வேண்டியதில்லை சார்.
ம்
கட்சி ரெண்டாக பொழந்து இருக்க முடியும். ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணையறது கூட ரெடியாக இருந்தாங்க.
ம்
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? பல பேர் வந்து கட்சியில் வந்து விலகி சேர்றதுதாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் அவங்க கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் ஒரு ஓரம் வச்சுனா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரமாக நினச்சிருப்பாங்க. ஜெயலலிதா அதுதான் சார். ஜெயலலிதா சார் ஜெயலலிதா ஜே ஜா பிரியும் போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து இணையும் போது அதில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா கிட்ட சரண்டர் ஆனாங்க.
ம்
அத்தனை தலைவர், ராம வீரப்பன், ஆர் எம் வீரப்பன் உட்பட, காளிமுத்து உட்பட யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் தரம் தாழ்ந்து விமர்சனம் அத்தனை பேரையும் கட்சியில் இணைச்சாங்க.
ம்
கடைசியாக ஜானகிக்கும் ஒரு வார்த்தை சொன்னாங்க ஜெயலலிதா. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அரசியல் விட்டு விலகாதீங்க, எங்களை வழி நடத்துங்க.
ம்
இது அரசியல் நாகரிகம். கட்சியில் சேர்த்துருந்தோம் சார். சேர்த்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து எப்பவுமே நீங்கள் வந்து கல்ட்டா யார்கிட்ட காட்டணும்? தொண்டர்கள்கிட்ட கல்ட்டா காட்டணும், மக்கள்கிட்ட நீங்கள் கல்ட்டா காட்டணும், கூட இருக்கிற நிர்வாகிகள்கிட்டயும் நீங்கள் கல்ட்டா காமிச்சிங்கன்னா
ம்
இவர் காண கிடைக்காதவர், அவரை பார்க்க முடியாதவர், இவர் அருமையானவர். இப்போ புரியுதுங்களா? தன்னைத்தானே நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டு யாருமே வந்து உங்களை ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்படி இருக்கக்கூடாது சார். விஜயகாந்த் மாதிரி இருக்கணும் சார். விஜயகாந்த் போன எடுக்கிறாரே, ஏய் போயிட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவார் மாநாடு முடிஞ்சா.
ஆ ஆமாம்.
அவர் பேசுறாரு. ஆனால் உங்களை எளிதாக வந்து அணுக முடியாதுங்க. அப்படி தானே இருக்கிறீங்க இந்த நிமிஷம் வரைக்கும், அப்படி தானே ஆகிட்டீங்க.
ம்
அவர் எளிதாக அணுக முடியாதுங்க. அவர் கல்ட்டு, நீங்கள் கல்ட்டாக கூட இருந்துங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உருவாக்கணும்.
ஆ
அவங்களுக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் அந்த இடத்துல அரசியல் பண்ணணும். நீங்கள் இவனுக்கு தெரியாமல் மோந்திரம் பண்ணணும், அவனுக்கு தெரியாமல் செயினை போடணும், அப்படியே செய்யணும். இதுதான் அரசியல். இந்த மாதிரியான அரசியல் நீங்கள் முன்னெடுத்துட்டீங்கன்னா நீங்கள் பூரண மதுவிலக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கீம் சார் இது. இன்றைக்கி வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்சிக்கு வருமான்ற அந்த ஒரு கேள்வியோட ஒரு நகர்றதுக்கு காரணம் கேட்டினா பெரிய ஸ்கீம் இல்லை, பெரிய ஸ்கீம் இல்லை.
ம்
ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டாரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொரு செக்டர் செக்டரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்சாட்டிஸ்ஃபைடு. எப்படி? இவங்களோட டிக்கெட் வந்து பஸ்ஸில் வந்து இலவசம், ஆனால் ஆண்களுக்கு வந்து கட்டணம். அரசு பள்ளியில் இருக்க பிள்ளைகளுக்கு காலை சிற்றுணவி, தனி தனியார் பிள்ளைகள் ஸ்கூலில் படிக்கிற வந்து நார்மல் ஸ்கூலாக இருந்தால் கூட தனியார் பள்ளியில் கட்டினா அங்கே சிற்றுண்டி கிடையாது. இப்படி வந்து ஒன்று ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குடும்ப தலைவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது உண்மைதான். அது எல்லாருக்கும் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா அதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ஸ்கேலில் வந்து அடி வாங்குது. ஒட்டுமொத்தமாக கலைஞர் கொண்டு வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மார்வாடியும் பார்த்தான் டிவியை, கலர் டிவியை. சாதாரண வந்து ஏழை எளிய மக்கள் குடிசையில் இருக்கிறவனும் டிவியை பார்த்தான், கலர் டிவி பார்த்தான். எல்லா மக்கள்கிட்டையும் அந்த டிவி உள்ளே போச்சு. டிவி உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட பிரச்சாரமாக உள்ளே போகுது. அது மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் அது டிவி கொடுத்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அதே ஜெயலலிதா வந்து பார்த்திங்கன்னா மிக்சி, கிரைண்டரு, ஃபேனு கொடுத்தாங்க.
ஃபேனு.
இன்றைக்கி ஒருத்தர் வீட்டை கூட அந்த ஃபேன் கிடையாது, ஆனால் டிவி இருக்குது இன்றைக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், எங்கேயாவது ஒருத்தர் டிவி இருக்கும். ஆனால் ஃபேன் வேணால் கூட இருக்கும். அந்த கிரைண்டரு இதெல்லாம் இருக்கு பாருங்கள், இந்த மிக்சி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போயிடுச்சு காயலாங்கடைக்கு. இது வந்து இதுதான் எல்லா மக்களுக்கும் பயனடையணும், பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கணும். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, நல்ல ஸ்கீம் தான். ஆனால் எல்லாமே ஸ்கேலில் நிற்கிது. நல்ல திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம் வந்து அருமையான திட்டம். ஆனால் அரசு பள்ளியில் மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா சாதாரண இருக்கிற பள்ளிக்கூடங்களில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மினிமம் ஃபீஸ் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்க அந்த ஸ்கூல்லலாம் கிடையாது இல்லை. அரசு பள்ளி இல்லாத இடத்துல தனியார் தனியார் பள்ளி இருக்குல்ல, அங்கே கிடையாது இல்லை. சொல் சொல் ஆமாம், தேவையில்லைன்றது கிடையாது சார்.
தனியார் பள்ளி மாணவர்களுக்கு அது தேவையில்லை அப்படின்ற ஒரு இது.
ஆனால் வந்து பசி எல்லாருக்கும் ஒன்று தானே. அந்த ஸ்கூல் அவங்கெல்லாம் பெரிய பணக்காரன்னு சொல்லிட முடியாதுல்ல. தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறவங்கன்னா எல்லாம் கடன் வாங்கி படிக்க வைக்கிறோம், அதனால் அவன் பெரிய வசதியானவங்களாம் சொல்லிட முடியாது. சொல்கிறேன், சாத்தியம் கிடையாது, சாத்தியம் இருக்குன்ற சாத்தியம் இல்லை. ஆனாலும் சொல்கிறேன், இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்றேன்.
ம்
ஸ்கேல் அடி வாங்குது இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக வந்து எல்லா மக்களும் வந்து விரும்பக்கூடியதுன்னு சொன்னால் அது பூர்ண மதுவிலக்கு. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ குடிகாரங்க ஓட்டெலாம் எப்படி வந்து வரும், எப்படி வரும்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும். விஜயை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஓட்டை அப்படியே அள்ளிடலாம், மொத்தமாக யங்ஸ்டர் ஓட்டை அள்ளிடலாம்.
ம் இளைஞர்களும் பெண்கள் வாக்குகளை
ஸோ இது ஒரு மாஸ்டர் பிளான் இருந்தது. அது இனிமேல் அது அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மொத்தமே இவர் வந்து அரசியலே இவர் வந்து இனி நிற்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் ஆயிடுச்சு.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.